வணக்கம் நேயர்களே, Vision 9 டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 5ஆம் தேதியிலேருந்து 11ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசா புக்தி பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி அது வந்து சுக்கிரன். சுக்கிரன் வந்து உங்களுக்கு 6ஆம் அதிபதியாக இருந்து 8இல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. வேலையில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். 2 5ஆம் அதிபதியும் 8இல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் விஷயங்கள், குடும்பத்திலையும் வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 3ஆம் அதிபதியான சந்திரன் ஆட்சி பலத்தோடு இந்த வாரத்தில் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், உங்கள் முயற்சியில் ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அற்புதமாக இருக்குது. 4ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது வண்டி வாகனங்கள், வீடு, மனை சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள், தாயாரிடம் வாக்குவாதங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ குழந்தைகளிடம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். ஏன்னா வந்து அது 8ஆம் இடம்னும் போது அது மாதிரி சங்கடங்களும் ஒரு டென்ஷன்ஸையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 6ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது வேலை செய்கிற இடங்களில் வந்து நம்ம எதுவும் லூஸ் டாக்ஸ் விடாமல் மற்றவங்ககிட்ட வந்து ஏதாச்சும் மற்றவங்க கிண்டலாக பேச போய் அதனால் ஒரு பிரச்சனைகளோ ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னா ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப அவசியம். 7ஆம் அதிபதியான செவ்வாய் அவரும் வந்து 8இல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து கொஞ்சம் அந்த அவங்கவுங்க குடும்பத்தை வந்து தாழ்த்தி பேசிக்கிறது, கொஞ்சம் சண்டை போடும்போது அந்த மாதிரி கேவலமாக பேசிக்கலாம் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 9ஆம் அதிபதியான குரு வந்து 2இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள், 8ஆம் அதிபதியான குரு வந்து 2இல் இருக்கும்போது பார்த்து பேசணும், நிறைய ஏடாகூடமாக பேசிடும். சில நேரங்களில் குடும்பத்தில் ஒரு பெரிய பிடிவாதம், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு ஒரு பிடிவாதம் வந்து சில நேரங்களில் வந்து உங்கள் டென்ஷனை உருவாக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதில் வந்து நல்ல விஷயம் என்னென்னா உங்களுக்கு வந்து 9 10ஆம் அதிபதியான சனி 11இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் இருக்கணும், ஒரு பெரிய வருமானம், பெரிய லாபங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். ஸோ தசாபுக்தி பலன்கள் வந்து ரிஷப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சூரியன் தசாபுக்தி இருந்தாலும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 4ஆம் அதிபதி, 4ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம், நிலபுலன்கள், வண்டி வாகனங்கள் சம்மந்தமான விஷயங்களை ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுக்தி இருந்தாலும் சந்திரன் வந்து உங்களது முயற்சிகளில் பெரிய வெற்றிகளையும் நல்ல லாபங்களையும் நிலபுலன்கள் சம்பந்தமான விஷயங்கள் வந்து நல்ல வருமானத்தையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அற்புதமாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுக்தி, செவ்வாய் வந்து 7ஆம் அதிபதி உங்களுக்கு 12 7ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது கணவன் மனைவிக்கு நடுவில் தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்ட்னர்ஸ் நடுவில் வந்து தேவையில்லாத வார்த்தைகள், தேவையில்லாத ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் ஏதாச்சும் பேச போக அதனால் ஒரு மனசில் ஒரு மனக்கசப்பு வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க.
ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசா அப்படின்னு ராகு 10ல் இருக்கார். தொழில் ரீதியான விஷயங்கள் ஒரு பெரிய பிரம்மாண்டம், பெரிய லெவலில் வந்து எதிர்பார்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதில் வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசா புத்தி அந்தரங்கள். ஸோ குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ஆம் அதிபதியாக இருந்து அவர் 2ல் இருக்கும்போது தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்த்துக்கிறது நல்லது. ஏடாகூடமாக பேசிடுவோம். குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரங்கள். சனி வந்து பார்த்திங்கன்னா 9, 10ஆம் அதிபதி 11இல் இருக்கும்பொழுது தந்தை சார்ந்த விஷயங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்களையும் நல்ல ஏற்றங்களையும் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா 2, 5ஆம் அதிபதி 8இல் இருக்கும்போது குழந்தைகள் குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு கலக்கங்களையோ ஒரு டென்ஷனையோ ஸ்ட்ரெஸ்ஸையோ ஏற்படுத்தும். விளையாட்டாக ஏதோ செய்ய போக அது வந்து கொஞ்சம் விபரீதமாக ரொம்ப சீரியஸான மோடில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கனால கிண்டல் கேலிகளை கொஞ்சம் பார்த்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி. கேது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் உங்களுக்கு வந்து 4ல் இருக்கும்போது தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நிலப்புலன்கள்லாம் வந்து வாங்குறீங்கன்னா கொஞ்சம் டாக்குமெண்ட் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வண்டி வாகனங்கள் விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள். சுக்கிரன் 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8இல் இருக்கும்போது வேலையில் கொஞ்சம் கவனம் தேவை. வேலையில் தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷன்ஸோ வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஸோ இதுவரை பார்த்தது வந்து தசாபதி பலன்கள். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து வாஸ்து பலிக்குமா அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ வாஸ்து பலிக்குமா அப்படின்னு பார்க்கும்போது வாஸ்து இருக்குங்க. ஏன்னா வந்து என்னை பொறுத்தவரை வந்து எனது அனுபவத்தில் வந்து நிறைய வீடுகள் இதெல்லாம் பார்க்கும்போது வாஸ்து வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். ஸோ வாஸ்துனா என்ன? ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான் வாஸ்து. பட் அது வந்து இன்னும் டெப்த்தாகவும் இருக்குது சில விஷயங்கள். பட் தான் ரொம்ப சிம்பிளிஃபையாக ஒருத்தருக்கு வந்து வாஸ்துங்கிறது வந்து என்னென்னா வடக்கு பக்கம் தாழ்ந்திருக்கணும், வடக்கு கிழக்கு தாழ்ந்து, மற்றபடி வந்து தெற்கு மேற்கு வந்து கொஞ்சம் உயர்ந்திருக்கிறது தான் வந்து வாஸ்துவோடைய மேஜரான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் ஈசானியம்ங்கிறது வந்து வடகிழக்கு பகுதி. வடகிழக்கு பகுதியில் வந்து டாய்லெட் வரக்கூடாதுங்க. ஸோ டாய்லெட் வராமல் இருக்குது. அதே மாதிரி வந்து டாய்லெட்டோட பைப்ஸ் அங்கே வந்து கிராஸ் ஆகாமல் இருக்கணும். ஸோ அதுவும் வந்து மேஜராக பார்க்கணும். அதே மாதிரி தென்மேற்குன்றது கன்னி மூலைன்னு சொல்லுவோம், சரிங்களா? ஸோ தென்மேற்கு பகுதியில் வந்து கூட பார்த்திங்கன்னா டாய்லெட் வரக்கூடாது, பைப்லைன்ஸ் எதுவும் அந்த பக்கம் வராமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதுவும் ஒரு மேஜரான இஷ்யூவை க்ரியேட் பண்ணும். எது ப்ராப்ளம் வர்றது மட்டும் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பூமிக்கு மத்தியமம் சொல்லுவோம். ஸோ பூமிக்கு மத்தியமம், அதே மாதிரி பில்டிங்க்கு மத்தியமத்தில் வந்து பில்லர் வராமல் பார்த்துக்கணும். அது வந்து அது மேஜராக வந்து அந்த சென்டர் பாயிண்டில் வந்து பில்லர் வரக்கூடாது. அதான் பிரம்மஸ்தானம்னுவாங்க. ஸோ அதோடைய மையப்பகுதியில் வந்து பில்லர்ஸ் இல்லாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஸோ அது வந்து மேஜரான. அதே மாதிரி வாசக்கால் வந்து எப்போதுமே வடகிழக்கு வடக்கு அந்த மாதிரி பகுதிகளை வடகிழக்கு பகுதிகளை வைக்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அது வந்து உச்சஸ்தானம் சொல்லுவோம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து தெற்கு தான் வைக்க முடியும், மேற்கு தான் வைக்க முடியும் போது ஸோ அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ஆல்டர் பண்ணி வைக்கிறது. ஏன்னா வந்து சப்போஸ் வந்து உங்களுக்கு வந்து வடகிழக்கு வைக்க முடியலை, என்னால் வந்து தெற்கு தான் வைக்கணும், தென்கிழக்கில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேற்கு இருக்கவங்க வந்து வடமேற்கு வடக்கு பகுதியில் அந்த வாசலை வைக்கிறது வந்து சிறப்பான பகுதியில் கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வாசல் எல்லோருமே வந்து இப்போ இன்றைக்கி நம்ம சிங்கிள் டோர் போடுறோங்க. சிங்கிள் டோர் போடாமல் டபுள் டோராக போடுறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நீங்கள் கோயில்களுக்கு போய் பார்க்கும்போதும் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் எல்லா கோயிலும் சிங்கிள் டோர்லாம் கிடையாது, அந்த ரெண்டு டோர் தான் ரொம்ப மெயினு. ஸோ அந்த ரெண்டு டோரில் தான் ரெண்டு டோராக போடுறது தான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இனிமேல் வந்து நீங்கள் புதுசாக வீடு கட்டுறவங்க வந்து அதை ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து அந்த வாசக்கால் வந்து பார்த்திங்கன்னா வைக்கிற இடம் உச்சப்பகுதி வந்து நான் சொன்ன அந்த பகுதியில் வச்சிங்கனாலே ரொம்ப அற்புதமாக இருக்கும். பைப்ஸ் மேஜராக வந்து கழிவு நீர் குழாய்கள் வடகிழக்கிலும் தென்மேற்கிலும் கிராஸ் ஆகாமலோ அந்த இது மாதிரி போடுவாங்களா, ஜங்ஷன் மாதிரி போடுவாங்க, அதெல்லாம் வராமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஒரு வீடு இன்னொரு வீட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ஒரு வீட்டில் இருப்பாங்க, ரொம்ப நல்லா இருப்பாங்க, அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி கட்டுறேன் அப்படின்னும் போது அந்த அங்கே வாஸ்துக்குறை வந்துடும். ஸோ எக்ஸ்டென்ஷன் பண்ணி கட்டும்போது ரொம்ப உஷாராக அது நாலு பேர்கிட்ட கேட்டு கட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி பக்கத்து மனை வாங்கும்போது அப்படியே ஜாயிண்ட் அடித்து கட்டுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கட்டாமல் தனியாக கட்டுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். ஸோ ஜென்ரலாக வந்து வடக்கு கிழக்கு பகுதிகள் இடம் நிறைய விட்டு மற்ற பகுதியில் கொஞ்சம் இடம் கம்மியாக விட்டு பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் வந்து டோட்டலாகவே வந்து ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டுவாங்க. ஸோ ஃபுல்லாக கவர் பண்ணி கட்டுறதை வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் வந்து வெயிட் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கிழக்கு பகுதிகளில் வெயிட் ரொம்ப கம்மியாகும், மற்ற பகுதிகள் வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கிச்சனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் இருக்கணும். ஸோ அக்னிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தென்கிழக்கு பகுதியில் அக்னி மூலை இருக்கும். எனக்கு தென்கிழக்கில் வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க வந்து வடமேற்கு பகுதியில் செகண்ட் ஆப்ஷனாக வந்து நீங்கள் அங்கே வச்சுக்கலாம் கிச்சனை. ஸோ இதுதான் வாஸ்து. இன்னும் டெப்த்தாக நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் அடுத்தடுத்த பகுதியில் கண்டிப்பாக சொல்லுவோம். ஸோ இதுதான் மேஜராக ஒரு பேசிக் ஆஃப் வாஸ்து. இதை வந்து உங்கள் வீட்டில் இருக்கான்ற செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக அதே மாதிரி வர்ணங்களும் வந்து ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். என்னை பொறுத்தவரை வந்து எல்லோ, லைட் எல்லோ இந்த மாதிரி கலரை யூஸ் பண்ணுங்கள். பர்பிள், பிளாக்கு இந்த மாதிரி கலர்லாம் வந்து பார்டர் கொடுக்கறதுக்கு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதனால் வந்து வாஸ்துங்கிறது வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் கிடையாது, ரொம்ப சீரியஸான விஷயம். இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.